வணக்கம், நான் உங்கள் இருமதி பந்தலராஜா. இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோம்னா கோவாவுக்கு வந்திருக்கோம். கோவாவுக்கு வந்திருக்கோம் கோவாவுக்கு வந்திருக்கோம் ரொம்ப எக்ஸைட்டாக சொல்லணும். ஏன்னா பேச்சுலர் லைஃப்பில் ரொம்ப முக்கியமான இடம் இந்த கோவா. நிறையா பேச்சுலர்ஸ் என்ன பண்ணுவீங்க, கோவா ட்ரிப்பு போடுவீங்க. ஆனால் அந்த குரூப்பில் யாராவது ஒருத்தே யாராவது ஒருத்தே அந்த பிளானையே கொலாப்ஸ் பண்ணி கெடுத்து விட்ருவான். இப்படி நிறைய பேச்சுலரோட அந்த கோவா பிளான் அப்படின்றது காணாமல் ஒரு ஒரு கனவாகவே போயிருக்கோம். இப்போ நம்ம கோவாவில் எங்கே இருக்கோம்? கோவாவில் நார்த்து கோவாவில் இருக்கோம். சரி, நார்த்து கோவாவில் எங்கே இருக்கோம்? நார்த்து கோவாவில் பாகா பீச்சில் இருக்கோம். சரியா? இந்த பாகா பீச்சு தான் வந்து ரொம்ப ஒரு முக்கியமான பீச்சு, முக்கியமான ஒரு சுற்றுலாத்தலம். ஒரு நிமிஷம், அம்மா, இந்த ஸ்னோ பார்க்கு போயிருந்தோம். அதில் வந்து பனியில் இருந்ததில் கொஞ்சம் சளி பிடிச்சிருச்சு. சரியா? முக்கியமான இடம் வந்து இந்த பாகா பீச் அப்படின்னு சொல்லலாம். இங்கே தான் வந்து முக்கியமான நீர்நிலை விளையாட்டுகள், அப்புறம் வந்து சந்தை பொருட்கள், நிறையா பொருட்கள் வாங்குறதுக்கு ஒரு முக்கியமான இடமா இருக்கும். போங்க, சந்தை பொருட்கள் வாங்குறதுக்கு ஒரு முக்கியமான இடம். அப்புறம் பார்த்தீங்கன்னா ஃபாரினர்ஸ் எல்லாமே இங்கே வந்து கூடுற ஒரு முக்கியமான ஒரு சுற்றுலாத்தலம். நம்ம அஞ்சுனா ப அஞ்சுனா பீச்சு, வாகட்டோரா பீச்சு, இப்படி நிறையா பீச்சு பார்த்தோம் இல்லையா? அந்த அஞ்சுனா பீச்சுக்கும் வாகட்டோரா பீச்சுக்கும் நடுவில் அமைஞ்சிருக்கிறது தான் இந்த பாகா பீச்சு. இங்கே தான் நிறையா பேர் வருவாங்க சுற்றுலா த எந்நேரமும் பிஸியாக இருக்கிற ஒரு பீச்சு. பொதுவாக கோவா அப்படின்றது வந்து போர்த்துகீசியர்களோட கட்டுப்பாட்டில் இருந்த பகுதி. இங்கே வந்து நிறைய கலாச்சாரங்கள் நிறைந்த ஒரு இடமா இருக்குது. எல்லா கலாச்சாரமும் மிக்சடான ஒரு இது. இந்தியாவிலே வந்து ஒரு மிக்ஸ்டான கலாச்சாரத்தை கொண்டுள்ள ஒரு நகரம் அப்படின்னா கோவா அப்படின்னே சொல்லலாம். சரி, இதை உட்காந்து ரசிக்கலாமே அப்படின்ட்டு மண்ணில் உட்காந்து ரசித்தா நல்லா இருக்காது. இந்த மாதிரி டேபிளில் உட்காந்து ரசிக்கலாம் அப்படின்னா அதில் உட்கார்றதுக்கு ஒன் ஹவருக்கு இரநூறுவாயா. சரி, நம்ம எதுக்கு அதிலலாம் உட்காந்துக்கிட்டு, நம்ம பீச் மண்ணிலே உட்காந்து விளையாண்டுருவோம். அதுவும் இல்லாமல் நம்ம உட்கார போகிறதும் இல்லை, நின்றுக்கிட்டு தான் இருக்க போகிறோம் அப்படின்ட்டு அந்த இரநூறுவாயும் வேணான்னாச்சு. இந்த நீங்கள் பீச்சு கோவாலாம் வந்தீங்கன்னா ரொம்ப முக்கியமாக கவனிக்க வேண்டிய இடம், இங்கே நிறைய ஸ்கேம் நடக்கும். அதனால் ரொம்ப பார்த்து பயபக்தியாக இருக்கணும். இல்லைன்னா கையில் இருக்க காசு எல்லாத்தையும் மொத்தமாக உருவிட்டு விட்டுருவாங்க. டாக்ஸியாக இருக்கட்டும், இல்லை வந்து வேறு ஏதாவது பொருள் வாங்குறதா இருக்கட்டும், எல்லாத்துலேயுமே பார்கெயின் பண்ண கற்றுக்குங்க. பார்கெயின் பண்ணுற மாதிரி இருந்தால் கோவாவுக்கு வாங்க, அப்போ தான் உங்களால் பொழைக்க முடியும். இல்லைன்னா கையில் இருக்க காசு எல்லாமே செலவாக போயிடும். சரியா? இந்த பாகா பீச் வந்தீங்கன்னா நீங்கள் வர்றதுக்கு வந்து காலை டைமில் வந்தீங்கன்னா ரொம்ப நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். நிறையா பேர் வருவாங்க, சுற்றுலாலாம் இருக்கும், நல்லா ஒரு சூப்பரான ஒரு இடமா இருக்கும். ஈவினிங் டைமில் வந்தீங்கன்னா நல்ல ஒரு கேளிக்கையாக இருக்கும். நீங்கள் டான்ஸு, நைட் லைஃபு, பாரு இந்த மாதிரி போகிறதா இருந்தால் நைட் டைமில் வாங்க, ஒரு சூப்பராக இருக்கும். இல்லை ஃபேமிலியோடு நான் வந்திருக்கேன், ஃபேமிலியோடு வரேன்னா உங்களுக்கு பகல் டைமு பெஸ்ட்டு.
இல்லை நான் ஃப்ரெண்ட்ஸோடு வந்திருக்கேன்னா நைட் டைம் பெஸ்ட்டு. இப்படி நீங்கள் யார் கூட வாரீங்க அப்படின்றத பொறுத்து தான் இந்த பாகா பீச்சில் நல்லா என்ஜாய் பண்ணிட்டு போகலாம். கண்டிப்பாக யாரு கூட வந்தாலும் சரி, போகலாமா ஏன்பா போகலாமா அப்படின்னு இந்த கடைசி விவசாயியில் அந்த தாத்தா சொல்லுவார்ல, அந்த மாதிரி ஆட்களோட மட்டும் இந்த சைடு பீச்சு மட்டும் கிடையாது, பாகா பீச்சு, கோவா இந்த மாதிரி இடம் மட்டும் கிடையாது, வேற எந்த இடத்துக்குமே அந்த மாதிரி ஆட்களை கூட்டிகிட்டு போகாதீங்க. ஏன்னா அவனும் சந்தோஷமா இருக்க மாட்டான், நம்மளையும் சந்தோஷமா இருக்க மாட்ட மாட்டான், நம்ம டூர் மூடையே கெடுத்துருவாங்க. அதனால வர்றதா இருந்தால் நல்ல ஆட்களோட வாங்க. வீதிக்கு வீதிக்கு நம்ம ஊரில் டாஸ்மார்க்குன்னு சொல்லுவோம்ல, ஆனால் இங்கே பார்த்தீங்கன்னா கடைக்கு கடை டாஸ்மார்க்கு. ஹோட்டலுக்கு போனாலும் சரக்கு, ஜூஸ் சென்டருக்கு போனாலும் சரக்கு, அட பொருள் வாங்க போனாலும் சரக்கு. பத்து கடையில் எட்டு கடையில் சரக்கு இருக்கும். ஆம்பளையாக இருந்தாலும் சரி பொம்பளையாக இருந்தாலும் சரி நேராக சரக்கு கடையில் போய் சரக்கு வாங்குறாங்க. எந்த ஒரு கூச்ச நாச்சமும் கிடையாது. நம்ம ஊர்ல எல்லாம் வாங்கினா அடி ஆத்தி இங்கே பார்த்தியா இந்த பொம்பளை பிள்ளை போய் டவுசரை போட்டுக்கிட்டு போய் சரக்கு வாங்குது அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் இங்கே வந்து அந்த பிரச்சனையே கிடையாது. டவுசர் போட்டிருந்தாலும் சரி டவுசர் போடலைனாலும் சரி யாரும் யாரையும் கண்டுக்கவும் மாட்டுறாங்க. அப்படியே ஃப்ரீயாக சுற்றுறாங்க. இந்த இடம் வந்து ஒரு என்ஜாய்மெண்ட்டுக்கான ஒரு இடமா தான் இருக்குது. அதனால் வந்தீங்கன்னா நல்லா என்ஜாய் பண்ணிட்டு போகலாம். பைக் எடுக்கிற மாதிரி இருந்தீங்கன்னா பைக்கில் நிறைய ரிஸ்க் இருக்குது. என்ன அப்படின்னா பைக் எடுக்கிற மாதிரி இருந்தீங்கன்னா சுற்றி ஃபோட்டோ எடுத்துக்கணும், அதுக்கு ஆர்சி இன்சூரன்ஸ் எல்லாம் கரெக்டாக இருக்கான்னு பார்த்துக்கணும், லைசன்ஸ் உங்கள்கிட்ட இருக்கணும். ஏன்னா இங்கே நிறைய செக்கிங் நடக்குது, அதனால் செக்கிங்கில் மாட்டிக்காமல் இருக்கணும். போலீஸ் செக்கிங் நிறையா இருக்கும். அதனால் குடிச்சிட்டு வண்டி ஓட்டுறதையும் தவிர்த்துறணும். Don't drink and drive. Baga beach அப்படின்றது ஒரு என்ஜாய் பண்ணிட்டு போகிறதுக்கு ஒரு சூப்பரான இடமா இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் இந்த பக்கம் வந்தீங்கன்னா மறக்காமல் கோவாவில் இருக்க பாகா பீச்சுக்கு வந்துட்டு போங்க. மேலும் ஒரு நல்ல வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் இருமதி பந்தலராஜா. நன்றி, வணக்கம்.